அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. ஒரு வயதானவங்க தன்னுடைய வயதான காலத்தில் தன்னுடைய சொத்தை யாருக்கு எழுதி வைப்பது என்னென்னு ஒரு சிந்தனைகள் செய்வாங்க. அதுலேயும் சில பேர் ரொம்ப உழைச்சி அந்த சொத்தை வாங்கியிருப்பாங்க. தன்னுடைய குழந்தைகள் சில நேரங்களில் சரியாக கவனிக்காதப்ப யார் கவனிக்கிறாங்களோ அவங்க பேருக்கு அந்த சொத்தை வந்து மாற்றி எழுதி வைக்க முயற்சி செய்வாங்க. அப்படி எழுதி வைக்கிறப்ப செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதுகிறப்ப செலவு ரொம்ப ஜாஸ்தி. செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதுகிற இன்னொரு சிக்கல் என்னென்னு கேட்டிங்கன்னா, செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதுகிற அன்னைக்கே அவங்க எழுதி கொடுக்குறவங்களுக்கு உரிமையாயிரும். உயில் பத்திரம் தான் இவங்களுடைய இறப்புக்கு பிறகு அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி உயில் பத்திரம் எழுதுகிறப்ப செலவு மிக குறைவு. சில இடங்களில் உயில் பத்திரத்துக்கு வந்து அதிகமான பணம் வசூலிக்கிறாங்கன்னு சொல்லி பரவலான கேள்விகள் இருக்குது. ஆனால் அரசாங்கத்துக்கு செலுத்தக்கூடிய தொகை உயில் பத்திரத்தில் மிக மிக குறைவு. மிஞ்சி மிஞ்சி போனால் 2000 ரூபாய்க்குள்ளே தான் அரசாங்கத்துக்கு உயில் பத்திரத்துக்கான நீங்கள் செலுத்த வேண்டிய தொகை இருக்குது. உயில் பத்திரம் எழுதுறவங்க என்னைய மாதிரி ஆள்கிட்ட வாங்க, ரொம்ப நியாயமான தொகையை வாங்கி நியாயமாக உங்களுக்கு சேவை செய்ய நான் விரும்புகிறேன். அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. நேதாஜி பத்திரமைப்பகம், திருவெறும்பூர், திருச்சி.